பின்னாடி போயிடலாம், பின்னாடி போயிடலாம், வைடு வந்துடலாம். யூனிஃபார்ம்ல வரக்கூடாது, உள்ள வராதீங்க. பின்னாடி போயிடலாம், பின்னாடி போயிடலாம், வைடு வந்துடலாம். யூனிஃபார்ம்ல வரக்கூடாது, உள்ள வராதீங்க. பின்னாடி போயிடலாம், பின்னாடி போயிடலாம், வைடு வந்துடலாம். யூனிஃபார்ம்ல வரக்கூடாது, உள்ள வராதீங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சமத்துவமும் சகோதரத்துவமும் மலருகின்ற பொங்கலாக இந்த பொங்கல் திகழ். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கொளத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொங்கல் விழாவில் பங்கேற்றிருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். வணக்கம்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அங்கிருக்கக்கூடிய பகுதி மக்களுடன் பொங்கல் பண்டிகை, அதாவது சமத்துவ பொங்கலை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். முதல் கட்டமாக முதலமைச்சர் அவரது துணைவியாருடன் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பானது மேளதாளங்களுடன் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்பானது நடைபெற்றது. இதனை அடுத்து அனைத்து மதத்தை சார்ந்த பெண்களும் அங்கு பொங்கல் பானையில் பொங்கல் வைப்பதற்காக தயார் நிலையில் இருக்கின்றனர். அவர்கள் பொங்கல் வைக்கும் போதை முதலமைச்சரின் துணைவியாரான துர்கா ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனை அடுத்து சமத்துவ பொங்கலானது கொண்டாட்டும் பணியானது தற்போது துவங்கி இருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் இதனை தொடர்ந்து பொங்கல் பரிசுக்கான அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிவாரணப் பொருட்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவரது துணைவியார் வழங்க இருக்கின்றனர். பொங்கல் திருநாள் முன்னிட்டு தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறு இடங்களில் சமத்துவ பொங்கல் என்பது நடைபெறும். அதன் ஒரு பகுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு அதாவது பொங்கல் பரிசு நலத்திட்டங்களையும் வழங்க இருக்கிறார். இந்த நிகழ்வில் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் கட்சி நிர்வாகிகளும் உடனிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து டான் போஸ்கோ பள்ளி நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்விலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வேட்டி சேலை போன்ற பொருட்களையும் வழங்க இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.
நல்லா பின்னாடி போயிடலாம், பின்னாடி போயிடலாம், ஒயிட் வந்துடலாம். யூனிஃபார்ம்ல வரக்கூடாது.
இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி நிறைவு பெற்றது. அண்மை செய்தி.